ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்த 7 நாட்கள்ல நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. இது எப்படிங்க சாத்தியமாகும்? அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையில தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இதுல நீங்க இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத உங்களால எப்படி சொல்ல முடியும்? எது இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைங்க, நீங்க சொல்றது அப்படியே நடக்குமா அப்படின்னு எல்லாம் ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது நம்முடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபருக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம சொல்றது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. அதனால தான் நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா வார ராசி பலன்களை ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. பொதுவாகவே ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு கொஞ்சம் லைட்டா தெரிஞ்சிருந்தா கூட நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாமே, இப்படிப்பட்ட பிரச்சனையும் நம்ம வராம தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு பலருமே யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது, இந்த வாரத்துல நம்முடைய தொழில் எப்படி இருக்க போகிறது, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, ஆரோக்கியமானது எப்படி அமைஞ்சிருக்கு, நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம நடந்துக்கும் போது பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கும் ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. குருவுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நீங்க நினைச்ச விஷயங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 25/8/2025 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 1/9/2025 வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டு இனி தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அடுத்த 7 நாட்களானது மிக சிறப்பான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாகவே இனி அமைய போகிறது. சில இடங்கள்ல வேலையில பாத்தீங்கன்னா அழுத்தமானது மிகுதியாக இருக்க கொடுங்க. சில இடங்கள்ல பொறுப்புகளானது அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது சில நல்ல மாற்றங்களானது உண்டாகக்கூடிய வகையிலையுமே நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க.
ஆனாலுமே நினைத்த ஒரு சில காரியங்களானது காலதாமதம் ஏற்படலாம் என்பதால அந்த இடங்கள்ல நீங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகிடாதீங்க. காலதாமதம் ஆகுமே தவிர நீங்க நினைச்ச விஷயங்களானது நல்லபடியாக தனுசு ராசி நேயர்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது மறைமுக எதிர்ப்புகளானது தோன்றலாம். புதிய முயற்சிகள்ல நிதானமாக ஈடுபட வேண்டியது மிக மிக அவசியங்க. எந்தவித செயலாக இருந்தாலும் அவசரப்படாம நிதானமாக நீங்க செய்ய வேண்டுங்க. அவசரப்பட்டு ஒரு சில விஷயங்கள் செய்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அது தப்பாகி விடும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு எது செய்வதாக இருந்தாலுமே நிறுத்தி நிதானத்தோடு பொறுமையோடு செய்துட்டு வாங்க. இது செய்தால் அடுத்து என்ன நடக்கும், ஒருவேளை நம்ம நினைச்சதே நடக்குது அப்படின்னா ஓகே, அதற்கு மாறாக நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லாவற்றையுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ள கால்குலேட் பண்ணிப்பது நல்லதாக இருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகிறது. பிள்ளைகளின் மூலமாக மன நிம்மதியானது கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. சில நேரங்கள்ல கடந்த காலங்கள்ல பிள்ளைகள் உங்க பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளைங்களின் மூலமாக ஏதாவது ஒரு சில சங்கடங்களை இது போன்று சந்தித்து இருந்திருக்கலாங்க. ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு நீங்கி பிள்ளைகளின் மூலமாக மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய வகையில பல நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையிலையும் தனுசு ராசி நேயர்களுக்கு இனி நிலைமையானது அமைய போகிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா காணப்படுங்க. பதவி உயர்வு இடமாற்றத்துல காலதாமதம் ஏற்படலாம் என்பதால இது போன்ற விஷயங்கள்ல ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவசரம் காட்ட வேண்டாங்க. அதே போல அதிகமாக எந்த வகையிலையுமே எக்ஸ்பெக்டேஷனும் வேண்டாங்க. ஏன்னா நீங்க நினைச்சது நடக்கல அப்படிங்கிற பட்சத்துல ரொம்பவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சோர்ந்து போய் விட்டுருவீங்க. அடுத்து உங்களால பார்த்தீங்கன்னா புதுசா திரும்பவும் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நெருக்கடியான சூழல்ல இருப்பீங்க. ஸோ இது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ண வேண்டாங்க. அதுவாக வருது அப்படின்னா மனசார ஏற்றுக்கோங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது அதற்கான நேரம் நம்மக்கிட்ட சாதகமாக இல்லை அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை கொடுத்துட்டே இருங்க. இந்த உழைப்புக்கு ஏற்ப நிச்சயமான பிரதிபலனானது கூடிய விரைவில் கிடைக்க கொடுங்க. அடுத்து வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்தில் புதுமையான திட்டங்களை போடுவீர்கள். எந்த அளவிற்கு புதுமையாக ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து பார்த்து செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு எடுத்துட்டு போகலாங்க. பொதுவாகவே நம்மில் பெரும்பாலானோருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தொழில் செஞ்சுட்டு தாங்க இருக்கேன், நான் ரெகுலராக வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு எந்த வித மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன விஷயங்களை ரெகுலராக செய்கிறாங்களோ அதையே தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. சரி, இப்படி தான் நம்ம செஞ்சுட்ருக்கோம், இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. அப்போது நாமளே பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே சின்ன சின்ன சேஞ்சஸை நம்ம கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து வேலையை வந்து நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து செய்ய மாட்டேங்கிறோம். இனி நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கணும், அதை நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கோம், இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை, சின்னதாக நம்ம வந்து ஒரு மாற்றத்தை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனதுக்குள்ளேயே ஒரு சில கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் மாற்றங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு மாற்றம் உங்களை சக்ஸஸ் ஆக்கிவிடும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. ஸோ இந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினரால் சில நன்மைகளானது ஏற்படக்கூடிய வகையில் சூழலானது இருக்க போகிறது. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினரின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். குடும்பத்தினரின் மூலமாகவே ஒரு சில நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏதும் பார்த்தீங்கன்னா ஏற்படாதுங்க. பெரியோர்களுடைய ஆதரவானது முழுமையாக கிடைக்கும். கடந்த காலத்தில் பிள்ளைகளின் மூலமாக இருந்து வந்த சில பல பிரச்சனைகள் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி பிள்ளைகளின் மூலமாக பெருசாக எந்தவித பிரச்சனையும் ஏற்பட போவது கிடையாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துடைய எதிர்கால நலனுக்காக பொருளாதாரத்தை உயர்த்துவதில் அதிகமாக அக்கறை செலுத்துவீர்கள். இப்போ கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா ஏனோ தானோ அப்படின்ட்டு இருந்துட்டோம். ஆனால் இனி அப்படி இருக்கக்கூடாது. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நம்ம போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு பணமானது தேவைப்படுது. அந்த பணத்தை நம்ம எப்படி சம்பாதிக்க வேண்டும்? இந்த வழியில் நம்ம போனோம், நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. இந்த வழியிலேயே இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகள் இருக்குது. அந்த முயற்சிகளை நம்ம போடணும். ஏனோ தானோன்னு வேலை செய்யக்கூடாது, முழு ஈடுபாட்டோடு நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான விஷயங்களானது மனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அதன் வெளிப்பாடாகவே ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வருவீங்க அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கான பலனுமே இனி வரப்போகின்ற நாட்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. மேலும் கலைத்துறையை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு கூட்டு முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளானது பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சூழலானது இருக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் சரிங்க, கூட்டாக ஏதாவது ஒரு சில முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் சரிங்க, நல்ல வாய்ப்புகளும் புதிய பொறுப்புகளும் கிடைக்க கொடுங்க. அதை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. புதிய முதலீடுகளில் வியூகம் அமைத்து இறங்க வேண்டுங்க. புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் நம்முடைய ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு சில விஷயங்களை செய்துட்டு வர வேண்டும். புதிய முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது பற்றிய முக்காவாசி அளவுக்கு உங்களுக்கு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணுங்க. அதன் பிறகு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தான் நல்லதானது நடக்க கொடுங்க. மேலும் இந்த வாரத்தில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியை வைத்து பார்க்கும்போது கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. சில நேரங்களில் நல்லதையும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய வகையில் தான் நிலைமையானது இருக்க போகிறது. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கூட்டியே நீங்கள் அட்வான்ஸாக இருக்க வேண்டுங்க. கேது 9ல் இருப்பதால் தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்பதால் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக அக்கறை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியங்க.
பங்கு முதலீட்டில் கவனமாக இறங்க வேண்டும். ஆன்லைன் வர்த்தகங்களில் ஆர்வம் காட்ட வேண்டாங்க. ஏன்னா இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வர்த்தகங்களின் மூலமாக பெருசாக லாபம் கிடைக்க போவது கிடையாது. ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து செய்யலாமே தவிர புதுசாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எந்தவித வர்த்தக வேலைகளும் பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டாங்க. மொத்தத்தில் இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கான வழியில பணத்தை செலுத்த வேண்டுங்க. அதே போல பண விஷயங்கள்ல மிகவும் நுட்பமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 28ஆம் தேதி சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எதுவும் கிடையாது.
தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.